அன்புள்ள நேயர்களே வணக்கம். அதாவது நமக்கு கஷ்டங்கள் எதிர்பாராமல் வந்துடும் இல்லையா? அடுக்கடுக்காக கஷ்டம் வரும். ஏன்னா மனுஷ பிறவி எடுத்துட்டோம், கஷ்டம் இல்லாமல் இருக்குமா? இதெல்லாம் சுகப்படுறது தான் கொஞ்சம் கஷ்டமே தவிர கஷ்டப்படுறதுங்கிறது இயல்பு. இந்த கஷ்டத்துக்குள்ள சுகம் தேடுறது தான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் மானிட ஜென்மத்தில். இந்த கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு நம்முடைய முன்னோர்கள் ஒரே ஒரு நாமத்தை சொல்லியிருக்கிறாங்க. 12 நாமங்கள்ல ஒரு அற்புதமான ஒரு நாமம். அந்த நாமத்தை சொன்னால் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க பெரியவங்க. இந்த நாமத்தை சொன்னால் கஷ்டம் போயிடும். அது நான் சாதாரணமாக சொன்னோம்னா அதில் சம்சயம், அதாவது ஐயப்பாடு இருக்கும். ஆனால் ஆழ்வார் சொல்றார், கஷ்டப்படும் போது இந்த நாமத்தை சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அந்த நாமத்துக்குரிய ஒரு பாட்டு தான் இந்த 7வது பாட்டு. இந்த பாட்டை ஒரு தரம் பார்த்துடலாம் இல்லையா? கீசு கீசு என்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பக்கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். அப்ப யாரை பாடணும்? கேசவனை பாடவும், கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, இன்னுமா தூங்குற, தேசமுடையாய் ஒளி பொருந்தியவளே. இப்போ ஒரு துணிக்கு பின்னாடி ஒரு வெளிச்சம் போட்டுட்டோம்னா இந்த துணியை மீறி அந்த வெளிச்சம் அந்த பக்கம் பிரதிபலிக்கும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பகவானை நாம் உணர்ந்து விட்டால் அந்த பகவான் என்கிற அந்த ஜோதியானது நம்முடைய உடம்பிலேயும் பிரதிபலிக்கும், முகத்திலேயும் பிரதிபலிக்கும். அதுதான் அவன் முகத்தை பார்த்தாலே ஒரு ஒளி தெரியுதுன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். புரியுதுங்களா? அதனால அப்படிப்பட்ட ஒளி பொருந்திய இந்த பெண்ணை எழுப்புகின்றார்கள். தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். முதல் 5 பாட்டுல பர வியூக விபவ அந்தர்யாமித்துவ அர்ச்சை என்று சொல்லப்படுகின்ற 5 நிலைகளிலே இருக்கக்கூடிய அந்த பெருமாளை பற்றி பேசியவர்கள் அடுத்து 10 பாசுரங்களாலே உசாத்துணையாக ஆத்ம பந்துவாக தனக்கு துணை தேடலாக இருக்கக்கூடிய அடியார்களை எழுப்புகின்றார்கள். பகவானை எழுப்பிவிட்டு அடியார்களை எழுப்புகின்றார்கள். அதுதான் ஆண்டாளுக்கு பெருமை. கீசு கீசு என்று ஆனை சாத்தன் கலந்து கீச்சு கீச்சு கீச்சுன்னு கீச்சாங்குருவி ஒரு விடியலை காட்டுகின்ற பாசுரம். அவைகளெல்லாம் என்ன பண்ணுதான், இந்த பகவத் விஷயமா பேசுதான்.
இந்த ஆண்டாள் நினைக்கிறாளாம், காலையில ஏந்திரிச்சு அந்த வலியன் குருவிகள் சப்தமிடுவதை பார்த்து அது பகவத் சப்தமாக இருக்குதான், நாம சப்தமாக இருக்கான். கீசு கீசென்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, கலந்து பேசின பேச்சரவம் பரஸ்பர போதையந்தகாங்கிறான். ஒருத்தர் ஒருத்தர் கலந்து பேசணுமா. நீ கண்ணனுடைய ஒரு கதையை சொன்னா நான் ஒரு கதையை சொல்லணும். அதாவது இங்க எப்படின்னா, நீங்க கீர்த்தனம் பாடுறதும் சரி, அதை காதால கேட்கறதும் சரி, அது ரொம்ப ரெண்டுமே ரொம்ப, அதாவது சிரவணம் கீர்த்தனம்னு சொல்லுவாங்க. கேட்கறதும் சரி, நம்ம பாடுறதும் சரி, இது ரெண்டும் ரொம்ப உயர்வான செயல்கள் இந்த பக்தியில். அதைத்தான் இந்த இடத்துல சொல்ற. அந்த பறவைகளே அந்த மாதிரி காலையில எழுந்திரிச்சு கலந்து பேசுதேன்னு இன்னுமா தூங்குற, பறவைகளே பேசுகின்ற பொழுது இன்னுமா தூங்குற, அப்ப விடியலினுடைய ஒரு குறியீட்டை சொல்லுகின்றார்கள். அதனால் அப்படிப்பட்ட பாசுரத்திலே வலியன், அதாவது கீசு கீசென்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, பேய்ப்பெண்ணே என்ற ஒன்றை பற்றி கொண்டு விடாமல் இருப்பவள் பேய்ப்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. சரி, அந்த ஒலியாவது போட்டோம். காசு காசு பிறப்புங்கிறது அச்சுத்தாலி ஆமைத்தாலின்னுட்டு இந்த ஆயர்கள் கழுத்துல போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த அச்சுத்தாலி ஆமைத்தாலியும் இருக்குது இல்லையா, இவைகளெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் போகும்போது அந்த ஆபரணங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பட்டு ஒரு ஒலி எழுப்புகின்றதான். ஒரு ஒலி கீச்சான் வலியன் குருவி ஒலி, என்ன ஒன்று இந்த ஆபரணங்கள் தயிர் கடையும் போது ஏற்படுகின்ற ஒலி. மூன்றாவது மத்தியினால் தயிரரவம் கேட்டிலையோ, லொடக் புடக்குன்னுட்டு அந்த தயிர் ஒரு ஆள் செஞ்சா பரவாயில்லை, அந்த ஊரெல்லாம் இப்படி காலையில ஏந்திரிச்சு, அதுவும் தயிர் எப்போ நமக்கு தயிர்லேருந்து வெண்ணெய் கிடைக்கும்னா 12 மணிக்கு கடைஞ்சா வெண்ணெய் கிடைக்காது. எப்போ கிடைக்கும்? விடிந்தும் விடியாத வேளையிலே அந்த சீதோஷ்ண நிலையை பற்றி அன்னைக்கே ஆண்டாள் சொல்றா. அப்பதான் அழகா அந்த பால் அந்த தயிரில இருந்து அந்த வெண்ணெய் கிடைக்கும். அப்பொழுது அவர்கள் காலையில பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு என்ன பண்ணுவாங்க, தயிரை கடைவார்கள். மூணாவது இந்த தயிர் கடையில வரி. நாலாவதாக இவர்கள் சும்மா கடையில பாட்டு பகவானை பற்றி சங்கீர்த்தனம் பாடிக்கொண்டே கடைகின்றார்கள். இந்த சங்கீதத்தை எப்படி கேட்குதா, மனசுக்குள்ள பாடுறது கிடையாதான், உறக்க பாடுறாங்களாம். நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயம் என்று. இந்த சப்தமானது வைகுண்டத்துல கேட்குதான். அவங்க பார்த்தாங்களாம், ஆஹா கீழே இந்த ஆயர்களெல்லாம் தயிர் கடையிறாங்க போல இருக்கே. இந்த ஒலியிலே அவர்கள் விழித்து கொண்டு இருந்தாலும் அகவிழிப்புக்கு இந்த ஒலி அவர்களை எட்டியதான். ஆக நாம மங்களாசாதனம் பண்றதுக்கு கிளம்பணும் போல இருக்குன்னுட்டு. ஆக காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல், அருமையான வாசனையுடைய நறுங்குழல். அந்த கிருஷ்ண ஸ்பரிசம் இருக்குது இல்லையா, கண்ணை மேலே வர்றான், இருக்கிற நெய்யை எல்லாம் மேலே பூசுறான்னா அந்த நறுமணம் அந்த குழல்ல ஒட்டிக்கும் இல்லையா. எங்க பார்த்தாலும் அந்த பகவத் ஸ்பரிசம் இருக்கு. அந்த பகவத் ஸ்பரிசம் இருக்கிறதால சர்வகந்தகா என்று சொல்லக்கூடிய பகவானுடைய எல்லா நறுமணம் மிக்கவன்.
அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய ஒட்டுறவு இருப்பதினாலே வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய். நாயக பெண் பிள்ளாய்னா எங்களுக்கு லீடர் மாதிரி இருக்கக்கூடியவளேன்னு அர்த்தம். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும், ஏன்னா கேசவனை பாடினால் கேசவனுக்கு கிலேச நாசனன் என்று பேர். அதனாலதான் ஆரம்பத்திலே நான் சொன்ன, ஒரு கஷ்டம் வந்தா கேசவான்னு சொல்ல அது போயிடும். அப்படிப்பட்ட கேசவனை, கேசவன் என்று சொன்னால் கேசி என்கிற குதிரையை அழித்தவன், அதனால கேசவன். இன்னும் ஒண்ணு, மூன்று தேவர்களையும் உடையவன். தந்த பேருக்குள்ள முப்பெரும் தேவர்களும் அடங்கி இருக்கின்றார்கள், அதனால கேசவன். மூன்றாவது அழகான கேசங்களை உடையவன். கிலேச நாசனன், கஷ்டங்களை எல்லாம் போக்கடிப்பவன், அதனாலே கேசவன். அந்த கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். இந்த பாசுரத்திலே பாரத்வாஜ பட்சிகள்ங்கிறது மலையாள தேசத்திலே இருக்கக்கூடிய பட்சிகள். அவர்தான் குலசேகர ஆழ்வார். இந்த குலசேகர ஆழ்வார் என்ன சொல்லிட்டாரு, உங்களையெல்லாம் பார்த்தா எனக்கு பேயா தெரியுது, எப்பவுமே பக்தியில் இருக்கக்கூடிய என்ன பார்த்தா உங்களுக்கு பேயா தெரியுது அப்படின்னுட்டு, பேயரே எனக்கு யாவரும் யானுமோர் பேயனே பிறர்க்கும் இது பேசியன் என்று சொன்னதால, தன்னை பேயன் என்று சொன்னதால பேய்ப்பெண்ணே என்கிற சப்தத்தினாலே இந்த குலசேகர ஆழ்வாரை எழுப்புறார் அப்படின்னுட்டு ஒரு கருப்பொருள், ஒரு உரையை நம்முடைய பெரியவர்களெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாசுரம் இது. இதுல சாரமான செய்தி என்று சொன்னா, அந்த கேசவன் என்கிற அந்த நாமத்தை சொன்னாலே நம்முடைய கஷ்டங்களும் கிலேசங்களும் தானாக விலகிவிடும் என்பதுதான் இந்த பாட்டின் சாரமான செய்தி.